எனது அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, character certificate எப்படி வாங்குவது, அதை யாரிடம் கையெழுத்து வாங்குவது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அமைக்கி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா TET paper ஒன்றுக்கான எளிமையான பாடங்கள் நம்மளுடைய வீடியோவில் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணப்படும். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருடம் நீங்கள் TET paper ஒன்றில் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றியடைய Arul's Classroom channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். character certificate நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், character certificate என்பது வேறு, கான்டாக்ட் சர்டிஃபிகேட் என்பது வேறு. இது வந்து character certificate தனியாக நம்ம ஒரு ஃபார்மில் ஃபில் பண்ணி கையெழுத்து வாங்கி நம்ம இதில் அப்லோட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அந்த ஃபார்ம் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் லைனில் பாருங்கள், ஸ்ரீ குமரி ஸ்ரீமதி அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஆண்களாக இருந்தேன்னா ஸ்ரீ அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க, பெண்களாக இருந்தேன்னா குமரி, கல்யாணம் பண்ணவங்க ஸ்ரீமதி அப்படின்றத ஃபில் பண்ணிக்கோங்க. செகண்ட் லைனில் வந்துட்டு டாக்டர் அல்லது சன் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க, சன் அல்லது டாக்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னா அது பார்த்து இது பண்ணிவிட்டு அந்த லைனில் வந்து உங்களோட அப்பா பேரை தான் நீங்கள் அதில் போடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைனில் வந்துட்டு உங்கள் பேரும், செகண்ட் லைனில் உங்கள் அப்பா பேரும் போடணும். Known me for the last அத்தனை வருஷம், அதாவது கையெழுத்து போடுறவங்க உங்களையே எத்தனை வருஷம் தெரிஞ்சிருக்கணும், குறைஞ்சது நீங்கள் ஒரு வருஷமாவது போட்டு வாங்கிக்கோங்க. To the best of my knowledge he அல்லது சி அதில் ஏதாவது ஒன்று டிக் பண்ணிவிட்டு குட் மாரல் கேரக்டர் அப்படின்னு பாருங்கள். கடைசி லைன் பாருங்கள், the certificate being giving him for the purpose of exam அப்படின்றத போட்டு இங்கே ஒரு மாடல் நான் ஃபில் பண்ணி காமிச்சிருக்கேன். இதை பார்த்து தெளிவாக அதே மாதிரியே ஃபில் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு லைனில் இருக்கக்கூடிய இதில் நம்மளுடைய பேரை நோட் பண்ணிக்கோங்க. இங்கே நான் என்னோடய பேரை போட்டு காமிச்சிருக்கேன். செகண்ட் லைனில் நம்மளுடைய அப்பா பேர் போடணும். அடுத்து வரக்கூடியதில் எத்தனை வருஷம் உங்களே அவங்க தெரிஞ்சிருக்காங்க அப்படின்னு போடுங்க. இங்கே நான் அஞ்சு வருஷம் போட்டிருக்கேன், நீங்கள் குறைஞ்சது ஒரு வருஷமாவது போட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய ஃபில்லப்பில் வந்துட்டு அடுத்து வரக்கூடிய அந்த லைனில் வந்துட்டு நீங்கள் என்ன பர்பஸுக்காக இந்த சர்டிஃபிகேட் வாங்குறீங்க அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணணும். நீங்கள் எக்ஸாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கோங்க. சிக்னேச்சர் அப்படின்றதுல அவங்களோட கையெழுத்தும், நேம் அப்படின்றதுல அவங்களோட கேபிட்டல் லெட்டரும். சிக்னேச்சர் வாங்கும்போது கண்டிப்பாக டேட்டோட வாங்கிருங்க. நேம் இடத்துல கேபிட்டல் லெட்டரில் உங்களோட பேர், யார் கையெழுத்து போகிறாங்களோ அவங்களுடைய பேரை வந்து அங்கே கேபிட்டல் லெட்டரில் போட சொல்லுங்கள். அஃபிஷியல் சீல் அப்படின்றதுல சீல் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட இடது ஓரத்தில் எந்த டேட்டில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளோதாங்க character certificate. Certificate இதை யாரிடம்னா கையெழுத்து வாங்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாஸ்ட்டாக படித்த இன்ஸ்டியூஷனோட பிரின்ஸிபல்கிட்ட வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட வாங்கலாம், இல்லை ஸ்கூல் என்சிசி மாஸ்டர்கிட்ட வாங்கிக்கலாம், அல்லது ஸ்கூல் ஹெச்எம்ஸ்கிட்ட வாங்கலாம், இல்லை நோட்ரி பப்ளிக்கில் வாங்கலாம். யாரெல்லாம் பச்சை மையில் கையெழுத்து போடுறாங்களோ அவங்ககிட்ட அனைவர்ட்டும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். இதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு இதை நீங்கள் அப்லோட் பண்ணணும்.